வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தலைவர் திருமா தலைமை,
எழுச்சி தலைவர் திருமா தலைமை,
எழுச்சி தலைவர் திருமா தலைமை,
எழுச்சி தலைவர் திருமா தலைமை.
பாலசிங்கம் அன்னை யாருக்கு?
பாலசிங்கம் அன்னை யாருக்கு?
பாலசிங்கம் அன்னை யாருக்கு?
பாலசிங்கம் அன்னை யாருக்கு?
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தலைவர் thirumavalavan,
எங்கள் தலைவர் thirumavalavan,
எங்கள் தலைவர் thirumavalavan,
எங்கள் தலைவர் thirumavalavan.
நாளை தமிழக தமிழக முதல்வர், நாளை ஆளும் தமிழக முதல்வர், நாளை ஆளும் தமிழக முதல்வர்.
நாளை ஆளும் தமிழக முதல்வர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எதுக்குன்னு தெரியல. நீ உட்காருங்க.
சண்முகா ரவி போடுங்க, பருப்பு போடுங்க, கையில் எடுத்து கொடுங்க. போடுங்க, எல்லாரும் பாரா பருப்பு போடுங்க தான். பருப்பு போட்டு அப்புறம்
இதெல்லாம் நம்ம போறது இல்லப்பா, இதெல்லாம் அவங்க தான் போடணும். ஒரே ஆளு.
உப்பு ஆள் ஆளுக்கு ஓட்டுக்கோ, கொட்டா எல்லாரும் கொட்டுக்கோ. இப்படி எப்படி எந்த பக்கம் கொட்டுங்க? உப்பு ஒரே இடத்துல கொட்டாது.
கால் பக்கத்துல போடுங்கண்ணா. ராஜாண்ணா
இப்படி போடுவா, போடு போடு போடு. இப்படி போடுவா, போடு.
ஐயா.
அப்படியே கொட்டு, அப்படியே கொட்டுங்க, அள்ளி போ, அப்படியே கொட்டுங்க, முழுசா கொட்டி விடுங்க.
அவனை மட்டும் உள்ள போறாங்க.
பாக்ஸோட மூடி கொண்டு வாப்பா. சு- சுத்தி எங்க இருக்கு, ஆணி எங்க இருக்கு?
இது ஆணி ஆணி
மண் எடி தான் பண்ண போகிறோம்.
அந்த ஊக்கு உள்ள போகாத அளவுக்கு தள்ளி விடுங்க பஸ் போடும் போது.
பள்ளமே கம்மியாக இருக்கு. நம்ம சைடில்
ஓட்டுக்கு வந்து ஓட்டுக்கு வந்துருங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
அப்படியா?
அண்ணா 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 அண்ணா
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். நம்மை எல்லாம் விட்டு பிரிந்த, நம்மை எல்லாம் விட்டு பிரிந்த பாரதி அம்மாவுக்கு வீர வணக்கம், பாரதி அம்மாவுக்கு வீர வணக்கம்.
அந்த மாலை எடுத்துருங்க அண்ணா, அந்த மாலை எடுத்துட்டு
அங்க போட்டுக்கலாம்,
போட்டுக்கலாம். என்ன சொல்றேன்னா,
அது அங்க
கோவிந்தா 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 கோவிந்தா.
முன்னாடி வாயா.
எல்லாம் குழியில விழுந்துருங்கப்பா, நாலு பேர்.
என்ன என்ன இல்லைங்க, மேலே ஏறாதீங்க, மேலே ஏறாதீங்க.
இது தயவு செய்து யாருமே ஏறாதீங்க.
போங்க, அப்படியே போய் நிற்கிறவங்க அப்படி போய் நில்லுங்க.
ஏன்னா அந்த வண்டி மேலே ஏறிங்க, வந்து வண்டியில் வருங்க. எங்கே போற? ஏறு ஏறு ஏறு. நான் என்ன தானே ஏறு ஏறு பரவாயில்ல. என்ன நான் இதுவா ஆந்திராவா? ஆந்திரா நீ தானே வந்துட்டீங்களா?
எந்த டிவி? டிவி ஆரம்பிக்க வேண்டியது தானே ஒன்று. செல்போன் தான் இருக்குதுல்ல, அது ஐஜி வந்துட்டார் சொல்கிறாரு.
தெரியும் அவருக்கு, ஒன்று தெரியாதா?
இல்லை, நம்ம முட்டிக்கிட்டு வந்து இருக்கிறியா, அதான் என்ன பண்ண போறேன்னு கேட்குறேன். வா வா வா. மாவட்டம் மாவட்டம்.
என்னண்ணா?
ஏங்க இடம் இல்லைன்னா பள்ளத்தில் உட்காந்துங்க, இறங்கி ரெண்டு பேர்.
ஏய் ஆச்சு போறேன்.
ஏய் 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 டேய்
மண்ணுடா மண்ணுடா.
அனுப்புடா அவனை, அனுப்புடா.
டேய் டேய்
டேய் ஸ்ரீபெரும்புதூர் மணி போடா.
மண்ணுடா, மண்ணு மண்ணு சரிஞ்சிரும்.
ஏய் ஸ்ரீபெரும்புதூர் மணி, ஐம்பது கவனம் இருக்க மாட்டியா?
அதான் மண்ணு சரிஞ்சிரும். அதான் சொல்றேன், மண்ணு சரிஞ்சிரும்.
நீ ரொம்ப தான் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக டிவிலேருந்து டிவி மாதிரியே பண்ணுற. தம்பி ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்து பார்த்தியா, போயிட்டு வந்து.
இறங்கி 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 கொடு, அவர் இறங்கி கொடு பாலா போட்டோம்.